Idhuvum kadandhu pogum. ஒரு ஊர்ல பொன்னன்ற விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தன்னுடைய சிறிய வயல்ல விவசாயம் செய்து அதன் மூலமா கிடைக்கிற வருமானத்துல தான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வந்தார். அப்போ ஒரு நாள் பொன்னன் ஆசையா வளர்த்துக்கிட்டு வந்த குதிரைகள்ல ஒரு குதிரை காணோம். எல்லா இடத்துலையும் தேடியும் குதிரை கிடைக்கவே இல்லை. ஆனா பொன்னன் தன்னுடைய வருத்தத்தை மறந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அன்றாட வேலையை பார்க்க போயிட்டாரு. ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் குதிரையை தேடி அலைஞ்சாங்க. கடைசியில அவங்களும், பொன்னா, இனி உன் குதிரை கிடைக்காது போலையே, இன்று உனக்கு கெட்ட நேரம்தான் என்று சொல்லிக்கொண்டே சென்று விட்டனர். நாட்கள் சென்றன. ஒரு வாரம் கழித்து பொன்னன் வழக்கம் போல் காலையில் வயலுக்கு நீர் பாய்ச்ச சென்றபோது அவனுடைய குதிரை மேலும் 3 குதிரைகளுடன் திரும்ப வந்து கொண்டிருந்ததை பார்த்து மகிழ்ந்து போனான். அக்கம் பக்கத்தினர், பொன்னா, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இன்னைக்கு உனக்கு யோகம்தான், இப்போ உனக்கு 4 குதிரையில கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னனை பார்க்க பொன்னன் சிறிய புன்னகையுடன் இதுவும் கடந்து போகும் என்று கூறிக்கொண்டே சென்று விட்டான். ஒரு நாள் பொன்னனின் மகன் வேகமாக குதிரையில் சென்று கொண்டிருந்த போது தவறுதலாக கீழே விழுந்து காலை உடைத்து கொண்டான். அருகில் உள்ளவர்களும், என்ன பொன்னா, உனக்கு ஒரு நல்லது நடந்தா அடுத்து ஒரு கெட்டதும் நடக்குதே, உன் பையன் எழுந்து நடக்க இன்னும் 6 மாசத்துக்கு மேல ஆகும் போல என்று கூறி ஆதங்கப்பட்டனர். பொன்னனும் அதற்கும் எப்போது போல இதுவும் கடந்து போகும் என்று சொல்ல அக்கம் பக்கத்தினர் இதற்கும் இதே பதில்தானா என்று கூறி சென்றனர். அடுத்த 4 தினங்களில் நாட்டில் போர் நடக்க இருப்பதாகவும் அதனால் வீட்டில் உள்ள எல்லா இளைஞர்களும் கண்டிப்பாக போரில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் அரசாணையானது தண்டோரா மூலமாக அறிவிக்கப்பட்டது. அதோடு வீடு வீடாக காவலாளிகள் சென்று இளைஞர்களை அழைத்து கொண்டும் சென்றனர். ஆனால் பொன்னனின் மகனுக்கு கால் உடைந்திருந்ததால் அவனை மட்டும் விட்டுவிட்டார்கள்.
ஊர் மக்களும் பொன்னன் மிகவும் அதிர்ஷ்டசாலி என அவனை புகழ்ந்தனர். அப்போது கூட பொன்னன் இதுவும் கடந்து போகும் என்று கூற மக்கள் அனைவரும் சிரித்துக்கொண்டே கைதட்டி அவனை பாராட்டினர். இப்போது நமக்குள் பொன்னனால் எப்படி எல்லா நிகழ்வுகளையும், அதாவது நல்லது கெட்டது என அனைத்தையும் சரிசமமாக எடுத்துக்கொள்ள முடிந்தது? அவன் ஒன்றும் எல்லாம் துறந்த முனிவரோ துறவியோ கிடையாதே என்ற கேள்வியானது எழும்பும். அதற்கு விடை என்னவென்றால், பொன்னன் வாழ்க்கையின் இயல்புகளை நன்கு புரிந்தவன். நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என எதுவும் இல்லை. நல்லது கெட்டது இரண்டும் வாழ்க்கையின் இரு பக்கங்கள் என்பதை அறிந்தவன். உதாரணமாக, கஷ்டமான சூழலில் எந்த ஒரு மனிதன் அது நிரந்தரமல்ல, விரைவில் இச்சூழல் மாறிவிடும் என உணர்கிறானோ கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். அதனால் சந்தோஷமான நிகழ்விலும் துக்கமான நிகழ்விலும் நடுநிலையுடன் பயணித்து வாழ்க்கை எனும் கடலை வெற்றி எனும் படகில் சென்றடைவோம். இதுவும் கடந்து போகும் என வாருங்கள் பயணிக்க. நன்றி, வணக்கம்.